திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு பழவேற்காடு ஜ.சு அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் சாத்தான்குப்பம் அரசு தொடக்கப் பள்ளிகளில் சுதந்திர தின விழா சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் மிகவும் பாரம்பரியம் மிக்க ஜெகதாம்பாள் சுப்பிரமணியம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகின்றது. அதேபோன்று தாங்கல் பெரும்புலம் ஊராட்சிக்குட்பட்ட சாத்தான்குப்பம் கிராமத்தில் மிக பழமையான அரசு தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளிகளில் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த அரசு பள்ளிகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு கொடிப்பாட்டு பாடப்பட்டு குழந்தைகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் உறவு அறக்கட்டளை சார்பில் அதன் இயக்குனர் சி எம் ரமேஷ் பழவேற்காடு ஜெகதாம்பாள் சுப்பிரமணியம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் அரசு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு தலா மூவாயிரம் ஊக்கத்தொகையாக வழங்கினார். அதேபோன்று சாத்தான்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளி அடையாள அட்டைகளையும் வழங்கினார். இந்த இரு நிகழ்ச்சியில் ஜெகதாம்பாள் சுப்பிரமணியம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அகத்தியன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பிஎல்சி ரவி, முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பி டி மோகனஜோதி, சமூக ஆர்வலர்கள் ஏகாட்சரம் செல்லைப்பாண்டி மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர்கள், சாத்தான்குப்பம் கிராம நிர்வாகிகள், ஜாசு பள்ளி ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
விட்ட பிறகு அதே நல்லப்பா மிகவும் மோசமான ஒரு மனிதனாக, ஒரு மிருகமாக உருவெடுக்கிறார். அதற்கு நம் அனைத்து குழந்தைகளும் நாம் இந்த விஷயத்தை போதை விழிப்புணர்வை நாம் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன் கையில் எடுத்தோம். அதுதான் நம்மளுடைய மாற்றம். வெறும் மாற்றம் என்பது சொல்லல்ல, அது ஒரு செயல். முதலில் ஒரு மாணவன் நான் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் நான் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தாய் தந்தையரை மதிக்க வேண்டும், நம்முடைய ஆசானை மதிக்க வேண்டும், நம்முடைய சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய பெரியோர்களை மதிக்க வேண்டும். அது நம்மளுடைய மாணவர்களால் மட்டுமே இங்கிருந்து கற்று
அறக்கட்டளையின் இயக்குனர் மற்றும் அதன் உறுப்பினர்கள்,
வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கும் நமது விழா சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் அறக்கட்டளை சார்ந்த குழு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அவர்களை வரவேற்று அடுத்து.
எவ்வளவு அற்புதமான கருத்துக்கள் வந்து உங்ககிட்ட சொன்னாரு தெரியுங்களா? உங்ககிட்ட நீங்க போட்டி போடணும். ஐம்பது.
வேண்டும். பிறகு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், என்ன என்ன என்ன
பொற்கொடி
இருங்க, அப்படியே ஒரு நிமிஷம்.
அறக்கட்டளைகள் ட்ரஸ்டுகள் நமக்கு மேலும் சலுகை பண்ண போறாங்க. உறவுகள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் திரு சி எம் ரமேஷ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் உங்களுடன் பேச அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்து. கட்டமைப்பு நல்லா இருக்கும், குழந்தைங்களுடைய யூனிஃபார்ம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், டை கட்டிட்டு இருப்பாங்க, ஷூ போட்டுட்டு இருப்பாங்க, ஐடி கார்டு போட்டு இருப்பாங்க. அப்போ இதே மாதிரி நம்மளுடைய குழந்தைங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து அரசு எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணுவோம்னா கண்டிப்பா கஷ்டமான விஷயம் தான். நம்மளுடைய கிராமத்திற்கு நம்மளால முடிந்த ஒரு சில உதவிகள் நம்ம எல்லாரும் கை கோர்த்து நம்ம பண்ணோம் அப்படின்னா, இது போல இன்னைக்கு ஐடி கார்டு கொடுத்துருக்கோம். நான் ஷூடா ஷூ இந்த குழந்தைங்களுக்கு அந்த டை பெல்ட் இதெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு வார காலங்களில் வந்து நம்ம எல்லாரும் கொடுத்துருவோம். இது நம்ம மட்டும் இல்லை, முதல் கட்டமாக நம்மளுடைய சாத்தாங்குப்பம் நான் படித்த பள்ளி அப்படின்ற மாதிரி நம்மளுடைய உறவு அறக்கட்டளை மூலியமா ஒரு ட்ரஸ்ட் மூலியமா நம்ம பண்றோம். நான் சம்பாதிக்கிற வருமானத்தில் ஒரு பத்து சதவீதம் நான் படித்த பள்ளிக்கு செலவு செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊராட்சி தாங்கல் பெரும்புல ஊராட்சி இருக்கிற அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் இந்த மாதிரி ஐடி கார்டு ஷூ கொடுக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம பழவேற்காடு பகுதியில் அனைத்து ஊராட்சிகள் இருக்கிற நாலு ஊராட்சி அனைத்து கிராமங்களிலும் பண்ண போகிறோம். இது எல்லாருடைய நம்மளுடைய ஒற்றுமை, நம்ம எல்லாருடைய ஒரு பங்களிப்பும் நிச்சயம் வேணும். நம்மளுடைய கிராம நிர்வாகிகள் தொடர்ந்து நம்மளுடைய பள்ளிக்கூடத்துக்கு இன்னும் ஒரு சில கட்டட விஷயங்கள்லாம் நமக்கு பழுதடைந்து அதை எழுதி கொடுப்போம். குழந்தைக்கு தேவையான அந்த பெஞ்ச் பக்கத்தில் நிறைய கம்பெனிஸ் இருக்கு நமக்கு. அதனால அவங்க கிட்டலாம் கேட்டு நம்மளுடைய ஸ்கூல்ல குழந்தைங்க உட்கார பெஞ்சு, நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான புத்தகங்கள், பேக் இதெல்லாம் வந்து நம்ம படிப்படியாக எல்லாம் செய்யணும் இருக்கோம். அடுத்ததாக கொஞ்சம் வெளியில போறதுனால நான் என்னுடைய சி
இந்த மாதிரி சலுகைகள் மேலும் மேலும் நம்ம பள்ளிக்கு எதிர்பார்க்கிறோம். கூடுதல் மாணவர்களை சேர்ப்பதற்காக நமது கிராம நிர்வாக.